அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்மில் பெரும்பாலானவர்கள் பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இருக்கிற காரணத்தினால் இஸ்லாத்தினுடைய உயிரோட்டமான கொள்கைகளை அறியாமல் இருக்கிற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே வைத்தார்களோ அதை தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ளாமல் இருக்கிற அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிற காரணத்தினால்தான் இதை முஸ்லிம்களுக்கே தலைப்பாக ஆக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். Islam என்ற இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை நமக்கு கிடைத்திருக்கின்ற பொக்கிஷங்களிலே, நமக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியங்களிலே இதுதான் தலையாய பாக்கியம் என்பதை முதலிலே நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற பதவிகளை விட, பொருளாதார வசதிகளை விட, வாழ்க்கை துணையை விட, நம்முடைய பெண்டு பிள்ளைகளை விட, தாய் தந்தையை விட, நமக்கு கிடைத்திருக்கிற அனைத்தை விடவும் நமக்கு சிறந்த ஒரு பாக்கியம் எதுவென்று சொன்னால் Islam என்ற பாக்கியம்தான். இந்த பாக்கியத்தினுடைய மதிப்பை நாம் உணராமல் இருக்கிறோம். எப்படி நம்முடைய நிலைமை இருக்கிறது என்று சொன்னால், குப்பையை கிளறுகிற கோழிகள் அங்கு கிடக்கின்ற ஒரு மாணிக்க கல்லை கால்களால் தள்ளிவிட்டு பூச்சிகளையும் புழுக்களையும் சாப்பிடுவது போல நாம் Islam என்ற இந்த மாணிக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு அற்பமான ஒன்றுக்கும் பயனில்லாத பொருட்களை எல்லாம் பாக்கியம் என்று நினைத்துக் கொண்டு செல்கிற அளவுக்கு இந்த மார்க்கத்தினுடைய மரியாதை, இந்த மார்க்கத்தினுடைய மதிப்பு நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் Islam என்ற இந்த மார்க்கத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். Islam என்ற மார்க்கம் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மார்க்கம். இந்த Islam என்ற மார்க்கத்தை சரியான விதத்திலே நாம் அறிந்திருந்தோமையானால், நாம் சொன்னோமையானால், அதை ஒருவர் கூட நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அற்புதமான மார்க்கம். ஏதோ சுயநலனிற்காக மறுக்கக்கூடியவர்களை தவிர நல்லது எங்கே என்று தேடி அலைவார்களே அத்தனை பேரும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறிதான் Islam. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக இந்த மார்க்கத்தை அந்த மக்களுக்கு சொன்னார்கள்.
சொல்லும் பொழுது அவர்கள் மாத்திரம்தான் இருந்தார்கள். அவர்களை எதிர்த்தவர்கள், அவர்களை நாடு கடத்தியவர்கள், அவர்களை அடித்து உதைத்தவர்கள், அவர்களோடு பலமுறை போருக்கு வந்தவர்கள், அவர்களை பின்பற்றிய மக்களை எல்லாம் தொல்லைப்படுத்தியவர்கள், கொன்று குவித்தவர்கள், இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அனைத்து எதிரிகளும் இந்த சத்திய மார்க்கத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக ஒரு கட்டத்திலே நுழைந்தார்கள். Islam என்ன என்று தெரியாத நேரத்தில் அவர்கள் எதிர்த்தார்களே தவிர, இதுதான் Islam என்பது சரியான முறையிலே அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்த பொழுது தானாகவே கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களை எடுத்துக்கொண்டால் தொண்ணூறு சதவிகிதம் பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசியவர்களாக இருப்பார்கள். தொண்ணூறு சதவிகிதம் பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கியவர்களாக இருப்பார்கள். தொண்ணூறு சதவிகிதம் பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களை கொன்று குவித்தவர்களாக இருப்பார்கள். இப்படி எதிரிகளாக இருந்தவர்களையே ஈர்க்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான நெறிதான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அவர்களுடைய தோழர்களை பார்த்து, அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து பிற சமுதாய மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இப்படி ஒரு மார்க்கமா, இப்படி ஒரு நெறியா என்று அவர்கள் Islam த்தை நோக்கி வந்தார்களே, அந்த நிலையில் இன்றைக்கு நாம் இருக்கிறோமா? நம்மை ஒருவர் அண்டை வீட்டில் இருக்கிற ஒரு முஸ்லிம் அல்லாதவர் பார்த்தால் நம்முடைய கொள்கை, கோட்பாடு, நடத்தைகள் எல்லாம் அவருக்கு ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குமா? அவர் விரும்பக்கூடிய வகையில் இருக்குமா? அல்லது வெறுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். அப்ப நம்ம சரியான ஒரு மார்க்கத்தில் இருந்தோமையானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்த்தவர்கள் எப்படி இந்த மார்க்கத்தை நேசிக்க ஆரம்பித்தார்களோ அது போல அவர்களும் நேசிக்க ஆரம்பிப்பார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை இன்றைக்கு பார்க்கிறோம்? Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன? Islam த்தினுடைய அடிப்படை ஆணி வேராக இருக்கிற கொள்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அதாவது ஒரு கடவுள் கொள்கை. Islam த்தினுடைய அடிப்படை ஜீவநாடியான கொள்கை என்ன? ஒரு இறைவன் தான். அந்த இறைவனை தவிர யாருக்கும் எந்த வணக்க வழிபாடும் கிடையாது. அந்த இறைவனுக்கு மாத்திரம்தான் அஞ்சுவோம், அந்த இறைவனுக்கு மாத்திரம்தான் சிரம் தாழ்த்துவோம். இறைவனை தவிர, கடவுளை தவிர எந்த மனிதனுக்கோ மண்ணுக்கோ மரத்துக்கோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ கடலுக்கோ காற்றுக்கோ வேறு எந்த பொருளுக்கோ நாங்கள் தலை சாய்க்க மாட்டோம். இதான Islam த்தின் அடிப்படை கொள்கை.
இந்த கொள்கை முஸ்லிம்கள்ட்ட இருக்குதா நடைமுறையில? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை உண்மையிலே முஸ்லிம்கள் நம்பி இருக்கிறீர்களா? என்ன நடக்கிறது? வாயிலிருந்து வருகிறது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை. உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன சொல்கிறது? நூற்றுக்கணக்கான தெய்வங்களை நீங்களும் உண்டாக்கி வைத்திருக்கிறீர்கள். இந்த தமிழகத்தில் எத்தனை தர்காக்கள், எத்தனை சமாதிகள், இறந்து போனவர்களை புதைத்து வைத்துக் கொண்டு நாகூர் ஆண்டவர் என்கிறீர்கள், ஏர்வாடி இப்ராஹிம் என்கிறீர்கள், அஜ்மீர் ஹாஜா என்கிறீர்கள். இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்து நம்மை போலவே சாப்பிட்டு, நம்மளை போலவே முதுமை அடைந்து, நம்மை போலவே நோய்வாய்ப்பட்டு, நம்மை போலவே மரணித்து விட்ட ஒரு மனிதனை அடக்கம் செய்துவிட்டு, அவுலியாவே, மகானே, பெரியாரே, நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் தரணும், குழந்தையை தரணும், செல்வத்தை தரணும், வேலை வாய்ப்பை தரணும், நல்ல புத்தியை தரணும், மழையை தரணும் என்றெல்லாம் கேட்கிறீங்களே, கேட்கக்கூடியவங்க இருக்கிறீங்களே, பிற சமுதாய மக்களுக்கு இது எப்படி ஈர்க்கக்கூடியதாக இருக்கும்? அவர்கள் அழகா கேட்கிறார்கள், என்ன ஒரு கடவுள், நாங்க நிக்க வச்சு வணங்குறோம், நீங்க படுக்க போட்டு வணங்குறீங்கிறாங்க. முஸ்லிம் அல்லாத மக்கள் கேட்கிறாங்க, நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை அப்படி நிக்கிற மாதிரி அப்படி உட்கார்ற மாதிரி வச்சு நாங்க வணங்குறோம், நீங்க இறந்து போன ஆட்களை படுக்கையா போட்டு சமாதியை கும்பிடுறீங்க. முடிஞ்சு வச்சா கதை. அப்ப உங்கள் உங்களிடத்தில் இருக்கிற Islam மற்றவர்களால் ஈர்க்கப்படக்கூடிய வகையிலே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த Islam மற்றவர்களால் ஈர்க்கப்படுகிற, விரும்பப்படுகிறதாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல இறந்து போன ஆளை தான் வணங்குறோமா? உசுரோட உள்ளவனை வணங்குறோம். எப்படி வணங்குறோம்? மத குரு ஒருத்தர் ஒருத்தர் வர்றாரு, மகான் வர்றாரு, ஷேகுன்னு வர்றாரு, குருநாதர்னு வர்றாரு. அவர் நம்மை மாதிரி இருக்கிறார். அவரிடத்துல நம்மை நம்மிடமிருந்து எந்த ஒரு வேறுபாடும் நீங்கள் பார்க்க முடியாது. யாரு? முஸ்லிம் மத குரு வர்றாருலங்க, மௌலானா வர்றாருல, ஷேகு வர்றாருல, அவருக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்ங்கிற அரை மீட்டர் துணிதான் வித்தியாசம். நீங்க சட்டை போட்டிருப்பீங்க, அவர் ஜுப்பா போட்டிருப்பார், இவ்வளவுதான வித்தியாசம். அப்ப இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த காரணத்தினால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஆ, இவரு அல்லாவுக்கு அடுத்த வீட்டுக்காரரு நம்ம நினைக்கிறோம். நம்ம எப்படி நினைக்கிறோம்? இவர் அல்லாட்ட வாங்கி தந்துருவாரு, இவர் நினைச்சதெல்லாம் செஞ்சிருவாரு, இவர் என்ன செஞ்சா என்ன சொன்னா அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் வந்து இவர் இவருக்கு அடிமை என்கிற மாதிரி நினைத்துக் கொண்டு அந்த மனுஷனுடைய காலில் விழக்கூடியவர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்களா இல்லையா? அவரிடத்தில் போய் பையத்து என்ற பெயரிலே, முரீது என்ற பெயரிலே தீட்சை வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா இல்லையா? அவர் நம்மை பார்த்தாலே பாக்கியம், தொட்டாலே பாக்கியம். உங்கள் கையால் இந்த கடையை திறந்து வையுங்கள், அந்த அளவு சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறார், நம்மள்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு ஒன்னே கால் ரூபாய் காணிக்கைக்கு. அவர் கையால உங்க கையால திறந்து வைங்க, நீங்க நல்ல நாள் பார்த்து குறிச்சு தந்தா தான் என் வீட்டு புள்ள கல்யாணம் நல்லா இருக்கு நினைக்கிறீங்களே. இவன் யார்? இந்த மதகுரு வந்து வரக்கூடிய யார் யாரு? இதை ஒழிக்கத்தானங்க நபிகள் நாயகம் வந்தாங்க. இந்த மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருந்த மத குருக்கள் என்ற பெயரிலே, மகான்கள் என்ற பெயரிலே, சாமியார்கள் என்ற பெயரிலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தவர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அவர்கள் என்றாவது இப்படி சொன்னார்களா? என் காலில் விழுங்கள் என்று சொன்னார்களா? என்னிடத்தில் ஆசி வாங்குங்கள் என்று சொன்னார்களா? என் கையால் தொட்டு துறக்கிற காரியம் தான் தொடங்கும் என்று சொன்னார்களா? சஹாபாக்கள் அப்படி நடந்து கொண்டார்களா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எந்த மார்க்கத்திலே அல்லாஹ்வை தவிர யாரையும் வழிபடக்கூடாதோ வணங்கக்கூடாதோ அந்த மார்க்கத்தை பொக்கிஷத்தை கையில வைத்துக் கொண்டு புழு பூச்சிகளை மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மார்க்கமா? இந்த செய்கு முரீது என்பது மார்க்கமா? அல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. அல்லாஹ் காட்டுகிறான். என்ன காட்டுறான்? நம்மள மாதிரியே தான் அவர் இருக்கிறாரு, ஒரு வித்தியாசமும் இல்ல, நம்மள மாதிரியே சாப்பிடுறாரு. யாரு? மகான்கிறவருங்க, செய்குங்கிறவரு. நம்மள மாதிரின்னு கூட சொல்ல இயலாது, நம்மளுக்கு மேல திங்கிறார். நம்மளாவது என்ன செய்வோம்? ஒரு அளவுக்கு சாப்பிடுவோம். இந்த மகான் இருக்க ரொம்ப கட்டுப்பாடு இருக்கணும்ல, அவர் நமக்கு டபுளா சாப்பிடுவார். நம்ம பழைய சோத்தை கூட சாப்பிடுவோம். மகான் என்ன சாப்பிடுவாரு? நல்ல ஊர்லயே பணக்கார முடியாது, அங்கதான் போய் சாப்பிடுவார். ஏழு வகையான உணவு இருந்தா தான் அவருக்கு இறங்கும். நம்ம வெறுந்தரையில படுப்போம், அவர் குஷன் இருந்தா தான் அவருக்கு தூக்கம் வரும். நீச்சல் குளத்தெல்லாம் குளிப்பார். இவரெல்லாம் மகான். எல்லாம் வந்து பக்குவப்பட்டவங்க, நம்மை பக்குவப்படுத்தக்கூடியவர்கள் இப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதுக்கு Islam த்தை போர்வையா பயன்படுத்துறாங்க. அதுக்கு Quran ஐயும் ரசூலுல்லாவையும் கருவியாக பயன்படுத்திக் கொண்டு ஏமாத்துகிறார்கள். நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்களே, இதை பார்த்து முஸ்லிம் அல்லாதவர்கள் இந்த Islam த்தை விரும்புவார்களா? என்னடா இது, உங்களுக்கு மேல மகான் எங்கிட்ட இருக்கின்றவன், என்ன பெரிய மகான், நீ பத்து மகான் வச்சிருந்தா என்கிட்ட பத்தாயிரம் மகான் இருக்க சொல்லுவானா இல்லையா? உனக்கு போட்டி போட ஏழுமா அதுல? அப்ப இந்த மகான் என்ற பெயர்ல நாட்டுல என்னென்ன நடக்குன்னு கண்ணு முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிறோம். நீனும் Islam த்தில் இருந்து கொண்டு நீ இதை ஒழிக்க வந்த மார்க்கத்தில் உண்டாக்க வந்தால் அப்ப இதுதான் Islam இங்கதானே பேச வேண்டி இருக்கிறது. அவங்களுக்கு பேச தேவையில்லை. Islam த்தை கடைபிடிக்க வேண்டிய நீ வந்து Islam த்தை கடைபிடிக்கல, Islam அல்லாத நெறியை Islam என்று நினைத்துக் கொண்டு தப்பு தப்பாக நீ செய்து கொண்டிருக்கிறாய். அப்ப இந்த மாதிரியான காட்சியை பார்க்கிறோம். ஆனா மனுஷனை தான் வணங்குறாங்க, செத்த பிறகு வணங்குறான், உசுரோட உள்ள வணங்குறான்னு பார்த்தா மரம் கழுத குதிரையெல்லாம் வணங்குறான்.
எங்க இந்த வடக்கம்மா பட்டம் ஊர் இருக்குங்க, அங்க ஒரு குரங்கு அடிச்சு போச்சு விட்டாங்க. அனுமார் அவுளியாண்டு அதுக்கு தர்கா கட்டி வச்சிருக்காங்க. ஒரு குரங்கு சேட்டை பண்ண குரங்க அடிச்சு கொண்டு விட்டாங்க. அதை புதைச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தர்கா. மாடு குரங்குக்கு தர்கா, குரங்கு ஒளியா. பொட்டல் புதூர்ல ஒரு யானை தர்கா வாசல்ல கட்டி போட்டிருந்தாங்க. அந்த யானை செத்து போச்சு, அதை புதைச்சு அதுக்கு தர்கா. மிருகம்ங்க, மிருகத்துக்கு நல்ல அவுளியா, மிருகத்துக்கு அவுளியாவெல்லாம் உண்டா? மிருகத்துக்கு தொழுகை நோம்பு இபாதத்துலாம் உண்டா? மிருகங்களுக்கு சொர்க்க நரகம்லாம் உண்டா? அந்த மிருகத்துல போய் ஆசி வாங்குறோம், யானைகிட்ட போய் ஆசி வாங்குறோம். யானை ஒரு மிருகம், அது எப்படி ட்ரைனிங் கொடுக்கிறோமோ அதையெல்லாம் அது செய்யும். அதுல உடனே தும்பிக்கை கொண்டு தலையில வச்சுச்சுன்னு சொன்னா உனக்கு புள்ள பிறந்துரும். அட எவ்வளவு பெரிய பகுத்தறி உனக்கு இறைவன் தந்திருக்கிறான். அந்த யானை எவ்வளவு பெரிய முட்டாள் பிராணி, ஒரு சின்ன பையன் அதை அடக்குறான். முகான ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு அங்குசத்தை வச்சுக்கிட்டு எங்கனா தூக்குது காலை, உட்காருதான் உட்காருது, ஒரு மீதி மீச செத்து போயிருவான்ல. அந்த மூளை கூட இல்லாத முட்டாள் பிராணி யானை. இந்த முட்டாள் பிராணி வந்து இப்படி தலையில தூக்கி வச்சா நம்ம என்ன செய்வோமா? நல்லா இருப்போம். நாகூருக்கு போனா யானையை வச்சிருக்கிறான், பொட்டல்பூருக்கு போனா யானையை வச்சிருக்கிறான். அடை வேற சமுதாயங்கள் அவங்க மார்க்கம் நினைக்கிறார்கள், அவங்க மார்க்கத்தில் இதுக்கு தடை இல்லை. உன் மார்க்கத்தில் தடை இருக்குதா இல்லையா? வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள்.